சிறப்பு நிலையில் கர்மதாரய தொகையில் உள்ள வாய்ப்பாடுகள் சந்தி நிலையில் எவ்வாறு செயல்படுகின்றது என்பதனை கர்மதாரயம்புనందు పేర్వాది శబ్దంబులకు అచ్చు పరంబగునప్పుడు టుగాగమంబు விபாஷனகு எனும் பகுதியை காணலாம். சில சொற்கள் பொது புணர்ச்சி விதிகளை ஏற்காமல் மாறுபட்டு விதிவிலக்காக வரும்போதும் பொதுமையை ஏற்படுத்த முயன்ற நிலை தொல்காப்பியத்தில் காண முடிகிறது. இந்த நிலை வந்து பால வியாக்கரணத்துல இல்ல. சான்று வந்து இடப்பெயர்கள் வேற்றுமை உருபோடு புணரும் போது சில மாற்றங்கள் பெறுகின்றதுன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்திருக்கேன். யான் பிளஸ் என் என்பது வந்து வேற்றுமை உருபு ஏற்கும் போது சிறப்பாக நான்காம் வேற்றுமையும் ஆறாம் வேற்றுமையும் வரும்போது பொது விதி வந்து மீறப்படுகிறது. இந்த மீறப்படுகின்ற இந்த உத்தி வந்து பால வியாக்கரணத்துல இல்ல. என் பிளஸ் ஐ என்னை என் பிளஸ் ஆல் என்னால் என்று அமைவதற்கு பதிலாக நான்காம் ஆறாம் வேற்றுமை உருவோடு வரும்போது என் பிளஸ் கு எனக்கு, என் பிளஸ் அது எனது என்று மாறுகின்றது. இவற்றை தனித்தனியே விளக்காமல் பொதுவும் சிறப்புமாக புணர்ச்சி விதியை கொண்டு அமைக்கப்பட்டுள்ள பாங்கு வந்து தொல்காப்பியத்துல காண முடிகிறது. இந்நிலை பால வியாக்கரணத்தில் தனித்தனி சூத்திரங்களில் கூறாமல் விதியை மீறுகின்ற இடங்களில் அந்தந்த சூத்திரங்களிலே இடம் பெற்றுள்ளது. இப்ப அங்க வந்து தொகுத்து ஒரே இடத்துல தனித்தனியா சொல்லியிருக்கிறது வந்து பால வியாக்கரணத்துல வந்து ஒரு உட்பிரிவாக ஒரு சூத்திரம் சொல்லி அதுக்கு வந்து என்ன எக்ஸெப்ஷனோ அந்த உட்பிரிவிலே அந்த சூத்திரத்துக்கு கீழே வந்து இதை எக்ஸெப்ஷனா வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. சான்று வந்து அச்சுனకు ஆம்ரேடி தம்பு பரம்பகுனప్పుడు சந்தி தரச்சுகா நகு உயிரீற்றுக்கு அடுக்கு தொடர் சேரும் போது பெரும்பாலும் சந்தியகு என்று கூறி இதுக்கு வந்து உட்பிரிவாக தனியா வந்து சொல்லாம அதுக்குள்ளேயே வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்த ஸ்டெப் ஏகி ஏகி எனச்சோ சார்தம் பகுட்டா சந்திலேது, எந்த இடத்துல அந்த சந்தி வந்து வராது அப்படின்று அந்த சூத்திரத்துக்கு உட்பிரிவாக இவங்க பிரிச்சு சொல்லாம ஒன்னாவே சொல்லியிருக்காங்க. இறந்த காலத்தை குறிக்கும் போது எச்சவினைகளுக்கு சந்தி வந்து இல்லை அப்படின்று உட்பிரிவாக வந்து என்று விதியை மீறுகின்ற நிலையை சூத்திர உட்பிரிவாக கூறப்படுகின்ற பாங்கு பால வியாக்கரணத்தில் காணலாம். விரித்து கூறல். ஒரு சொல்லுக்கான புணர்ச்சி விதியை கூறும்போது அந்த விதி ஏனைய சொற்களுக்கும் பொருந்தி வரும் நிலையை தொடர் நூற்பாகலாக அமைகின்ற பாங்கை விரித்து கூறுதல் என்று சேவை சண்முகம் அவர்கள் வந்து கூறுகின்றார்கள். அதாவது முன்கூறிய சொல்லோடு தொடர்பு படுத்தி கூறுதல். இது போன்ற நூற்பாக்களை மாட்டேறு உத்தியாக தொல்காப்பியர் குறிப்பிடுகின்றார். சான்றுக்கு உதிமர கிளவி மெல்ல எடுத்து மிகுமே, புலிமர கிழவிக்கு அம்மே சாரியை என்று இகர ஈறு மரப்பெயர்கள் பெறும் புணர்ச்சி மாற்றத்தை முதலில் கூறிவிட்டு அடுத்து ஒடுமர கிளவி உதிமர இயற்றே என்று கூறுகின்றார். இது போன்ற சங்கிலி தொடர்பான மாட்டேறு உத்தி நூற்பாக்கள் பால வியாக்கரணத்தில் காண முடியவில்லை. எழுத்து நிலை. எழுத்தியல் நிலையை தொல்காப்பியம் 9 இயல்களில் கூறியதை பால வியாக்கரணம் சஞ்ஞா சந்தி என்ற இரு பரிச்சேதங்களில் கூறியுள்ளது. எழுத்து நிலையில் இரு நூல்களிலும் காணப்படும் எழுத்துக்களின் அறிமுகம், சந்தி, வேற்றுமை போன்றவற்றை இங்கு ஒப்பிட்டு காட்டப்படுகின்றன.
எழுத்துக்களின் அறிமுகம். தொல்காப்பிய நூன்மரபு இயலில் எழுத்துக்களை அறிமுகப்படுத்தும் நிலையில் எழுத்தெனப்படுவ அகர முதல் நகர இருவாய் 30 என்ப சான்றுவரில் மரபின் மூன்றலங்கடையே என்று கூறப்பட்டுள்ளது. பால வியாக்கரணத்தில் எழுத்துக்களை அறிமுகப்படுத்துகின்ற நிலையில் முதலில் சமஸ்கிருத பிராகிருத எழுத்துக்களை கூறி அதன் பிறகு மூன்றாவது சூத்திரத்தில் தெலுங்கு மொழி எழுத்துக்களை கூறுகின்றார் நூலாசிரியர். இந்த இடத்துல ஒரு சின்ன இன்டரப்ஷன். சார் வந்து எங்க ஐயா வந்து சொன்னாங்க, சமஸ்கிருத மொழி தாக்கம் வந்து அதிகமா தெலுங்குல இருக்கு, பிராகிருதம் வந்து இருக்கா இல்லையான்னு சொல்லியிருக்காங்க. கட்டாயம் இருக்கு. இருக்கிறதுனால தான் முதல்ல வந்து இந்த சூத்திரங்கள் சொல்லும் போது ஃபர்ஸ்ட் சமஸ்கிருத மொழி எழுத்துக்களை சொல்லி அப்புறம் பிராகிருத எழுத்துக்களை சொல்லி மூணாவது தான் தெலுங்கு மொழி எழுத்துக்கள்னு சொல்லி கொடுத்து கடைசியில வந்து நெடுங்கணக்குன்னு சொல்லிட்டு இந்த மூன்று மொழி எழுத்துக்களையும் சேர்த்து நெடுங்கணக்கா வந்து கொடுத்திருக்காங்க. அதனால பிராகிருத மொழி தாக்கம் வந்து கட்டாயம் தெலுங்கு மொழியில இருக்குன்னு சொல்லலாம். இம்மூன்று மொழி எழுத்துக்களையும் நெடுங்கணக்கில் கூறியுள்ளார். இவ்வாறு குறிப்பிடும் வழக்கு அந்த வடமொழியில இருந்து தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சுராஜாராம் அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கார் தன்னுடைய நூல்ல. பால வியாக்கரணத்தில் நெடுங்கணக்கில் கொடுத்துள்ள எழுத்துக்களில் வல்லின ரகரம் இடம்பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இந்த ரகரத்திற்கு இலக்கண விதிகள் பல சூத்திரங்களில் காணப்படுகின்றது. சான்று அர்ரு మొదలగు శబ్దంబులకు అంత ఆగమంబు తివన్నంబును రేఫంబునకు ఒక్కటి లోపంబు అగు. அர்ரு போன்ற சொற்களுக்கு அந்தா என்பது மிகுந்து வரும்போது ஒகரமும் ரகரமும் ஒற்றுக்கு கெடுதலும் ஆகும். ரகர ஈற்று சொற்களுக்கு விதியை கூறுகின்ற நிலையில் ரகரம் நெடுங்கணக்கில் கொடுக்கப்படவில்லை. இதுதான் இதுக்குள்ள வந்து ஸ்பெசிபிக்கா சொல்லக்கூடிய பாயிண்ட். ரகரம் வந்து நெடுக்கணக்கில் வந்து சிறப்பு ரகரம் கொடுக்கல, வல்லின ரகரம். ஆனா அது தொடர்பான நூற்பாக்கள் நிறைய வந்து உள்ள உட்பிரிவாக பல இயல்கள். சమంబులు ఇకారాంతంబులైన శబ్దంబుల ఉపద చజలు బహువచనంబు పరంబగునప్పుడు దంత్యము లగును என்று இந்த நான்கு சூத்திரங்களை மட்டும்தான் சார்ஜாக்களை பத்தி, ஏன்னா இது வந்து தெலுங்குக்கே உரிய எழுத்துக்களா இருக்கிறதுனால இதை மட்டும் சிறப்பா ஒரு 4 நூற்பாக்களை மென்ஷன் பண்ணிருக்காங்க. மற்றபடி பிறப்பு பத்தி, எழுத்துக்களுடைய பிறப்பை பத்தி எங்கேயும் வந்து சொன்ன மாதிரி இல்லை. அப்புறம் தொல்காப்பிய எழுத்துக்களை வந்து மொழி முதலும் கடையில் வரும் எழுத்துக்களை பன்னீருயிரும் மொழி முதலாகும், உயிர் அவ் எஞ்சிய இறுதியாகும் என்று குறிப்பிட்டுள்ளது. பால வியாக்கரணம் இதற்கு மாறாக என்னென்ன எழுத்துக்கள் வராது அப்படின்றத வந்து அது மட்டும்தான் ஒரே ஒரு நூற்பலைங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து சான்று எக்காரம்புను உ உ ஓ ஓலுను తెలుగు మాటలకు మొదట లేవు. எகரமும் உ உ ஓ ஓக்கள் தெலுங்கு மொழிக்கு முதலில் இல்லை அப்படின்னு குறிப்பிட்டு எந்த மொழிக்கு முதல்ல வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சமஸ்கிருத மொழிக்கு இது வந்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த இடத்துல அண்டர்ஸ்டுட் மற்ற சொல்ற எழுத்துக்கள் எல்லாம் வந்து தெலுங்கு மொழிக்கு முதல்ல வரும் அப்படின்றது இங்க மறைமுகமா சொல்லப்பட்ட செய்தியாக இங்க இருக்கு.
அப்புறம் சந்தி நிலை. சந்தி நிலையை பொறுத்தவரையிலும் தொல்காப்பியம் பால வியாக்கரணம் இரண்டிலும் ஒற்றுமைகள் அதிக அளவில் காணப்படுகின்றது. தொல்காப்பியத்தில் சந்திக்கான விளக்கம் தரப்படவில்லை. பால வியாக்கரணம் முதல் சூத்திரத்தில் உத்துனకు அச்சு பரம்பகுனப்புடு சந்தியகு, உகரத்திற்கு உயிர் வந்து சேரும் போது சந்தியாகும் என்று கூறி பிறகு சந்திக்கான விளக்கத்தை பூர்வ பரஸ்வரம்புலகு பரஸ்வரம்பு ஏகாதேசம்பு அகுட்ட சந்தி என்று குறிப்பிட்டுள்ளது. அப்புறம் அகக்கட்டமைப்பு. இந்த அகக்கட்டமைப்புன்னு பாத்தீங்கன்னா இந்த அகக்கட்டமைப்பு நிலையில டாக்டர் அரவிந்தன் அவர்கள் வந்து ஒரு சில செய்திகளை வந்து இங்க தொகுத்து சொல்லியிருக்காங்க. அந்த செய்திகளை தான் வந்து இரு நூல்களுக்கு நான் வந்து கம்பேர் பண்ணி சொல்லியிருக்கேன். அது என்ன கோட்பாடுகள் அவங்க வந்து சொல்லியிருக்காங்கன்றது மாதிரி இங்க படிச்சிடறேன். ஈறுகளை கருத்தில் கொள்ளுதல், இலக்கண நிலையை கருத்தில் கொள்ளுதல், தனி சொற்களை கருத்தில் கொள்ளுதல், நிலைமொழி சொற்களின் ஈற்றயல் எழுத்துக்களில் நிகழும் மாற்றங்களை கருத்தில் கொள்ளுதல், சொல்லின் பொருள் நிலையை கருத்தில் கொள்ளுதல், சொல்லின் தூய்மை நிலையை கருத்தில் கொள்ளுதல். இந்த ஆறு இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 3 ஸ்டேட்மெண்ட் வந்து தெலுங்கு தமிழுக்கு வந்து நல்லா கம்பேரிட்டிவா ஒத்து போற மாதிரி இருக்கு. ஈறுகளை கருத்தில் கொள்ளுதல். சந்தி முறையில் நிலைமொழி ஈறுகளை கருத்தில் கொண்டு விளக்கும் முறையை பொதுவாக எல்லா இலக்கண நூல்களிலும் காணலாம். தொல்காப்பியத்தில் ஈறுகளை வரிசை நிலையில் விளக்கும் முறை காணப்படுகின்றது. இந்நூலில் ஒவ்வொரு ஈற்றுக்கும் உரிய சந்தி முறைகள் அந்தந்த இடங்களில் தொகுத்து விளக்கம் பெறும் இயல்பையும் காண முடிகின்றது. சான்று: உயிரேறு சொல்முன் உயிர் வரு வழியும், மெய்யேறு சொல்முன் மெய்வரு வழியும், மெய்யேறு சொல்முன் உயிர் வரு வழியும், மெய்யேறு சொல்முன் மெய்வரு வழியும் ஆயீரியல புனர்நிலை சுட்டே என்ற நூற்பா சான்றாக கொள்ளலாம். பால வியாக்கரணத்தில் ஈறுகளை தொகுத்து கூறுகின்ற அந்த நிலை வந்து காண முடியவில்லை. அடுத்தது உடம்படுமை. அப்புறம் இன்னொரு சிறப்பு செய்தி இங்க வந்து என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, தொல்காப்பியத்துல இவங்க சொன்ன அந்த சொல்லின் பொருள் நிலை கருத்தில் கொள்ளுதல் இது வந்து பால வியாக்கரணத்துல கிடையாது, இது தொல்காப்பியத்துல மட்டும்தான் இருக்கு. இது வந்து என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா அந்த சொற்கள், அதாவது எழுத்தோர் என்ன பொருள் தெரி புணர்ச்சி இசையில் திரிதல் நிலை இய பண்பே. இந்த நூற்பால பாத்தீங்கன்னா ஒரு சொல் வந்து பிரிச்சு சொல்லும் போது ஒரு பொருளும், சேர்த்து சொல்லும் போது ஒரு பொருளும், சான்றாக செம்பருத்தி. இந்த மாதிரி செய்திக்கானது வந்து வழக்குல வந்து இருக்கு. தெலுங்குல பாத்தீங்கன்னா ஏகாந்தம் அப்படின்ற சொல் எடுத்துக்கிட்டா ஏ காந்தம் இறை விட்டு விட்டு வந்து சொல்லும் போது ஒரு பொருள், அதாவது எந்த பெண் அப்படின்ற பொருளையும் ஏகாந்தம்னு சேர்த்து சொல்லும் போது வந்து அமைதி அப்படின்ற ஒரு பொருளையும் வருது. ஆனா இதுக்கான நூற்பாக்கள் வந்து பால வியாக்கரணத்துல மற்ற இலக்கணங்கள்ல கூட இருக்கிற மாதிரி வந்து எனக்கு தெரியல. இதுக்கு வந்து சிறப்பா வந்து தொல்காப்பியத்துல இந்த நூற்பா வந்து சொல்லியிருக்காங்க. சந்தி எல்லாம் வந்து 40வது நூற்பாக தொல்காப்பியத்துல வந்து புனரையெல்லாம் சொல்லியிருக்காங்க. இது அடுத்து உடன்படன்மை. இந்த தொல்காப்பியம் எல்லா மொழிக்கும் உயிர் வரு வழியே உடம்படும் மெய்யின் உருபு கொணல் வரைய.